One, two, three, four.
அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈசியான ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அதுவும் பால்வாடி சத்து மாவு கொழுக்கட்டை தாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பவுல் நிறையா நான் சத்து மாவு எடுத்திருக்கேங்க. நீங்களும் அப்படியே எடுத்துக்குங்க. ஒரு பவுல் நிறையா துருவின தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது
இனிப்புக்காக நான் மண்டை வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். அதை பாதி நம்ம கொஞ்சமாக எடுத்து பொடி பண்ணிக்கணும். நான் அதில் பாதி பவுல் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு நீங்கள் வேறு எதுனாலும் சேர்த்துக்குங்க. நான் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் எடுத்துக்குங்க. ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்குங்க, இல்லை எண்ணெய் எடுத்துக்குங்க. நான் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நான் கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு இன்றைக்கி இந்த அச்சில் தாங்க அவிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுலனாலும் செஞ்சுக்குங்க. வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு இறக்கி நம்ம மாவு பிசையதுக்காக இதை எடுத்துக்கணுங்க.
அடுத்து மாவு பிசைஞ்சிக்கலாம். வாங்க, நம்ம எடுத்து வச்ச ஒரு பவுல் நிறைய மாவை ஒரு பாத்திரத்தில் தட்டி சூடு பண்ணி வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கணும். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அடுத்து பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தட்டு எடுத்து துருவி வச்ச தேங்காய், இனிப்புக்கு எடுத்து வச்ச மண்டை வெல்லம், ஏலக்காய் மூணையும் சேர்த்து கலந்துக்கலாம். கலந்து வச்சாச்சு பாருங்கள். அடுத்து நம்ம அச்சியில் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். அச்சியில் எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக மாவெடுத்து உள்ள மாவை நல்லா தேய்ச்சி நடுவில் இடம் விட்டுக்குங்க. செஞ்சு வச்ச பூரணத்தை அதுக்குள்ளே வச்சு இன்னும் கொஞ்சம் மாவு வச்சு அதை தேய்ச்சி விட்டுக்குங்க. அச்சிலேருந்து வெளியில் எடுத்தால் அழகான கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்து செஞ்சு பாருங்கள், அழகாக இருக்கும். இந்த மாதிரியும் நம்ம சாப்பிடலாம். ஆனால் அவிச்சு சாப்பிட்டா இன்னும் நிறைய சாப்பிடலாம். வாங்க, இதை எப்படி அவிக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டி எடுத்துக்கணும். நம்ம இட்லி அவிப்போம்ல, அந்த மாதிரி தாங்க இதை அவிக்கணும். தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க.
இந்த மாவு வந்து பால்வாடி ஸ்கூலில் இந்த கன்சீவாக இருக்கவங்களுக்கு தாங்க இது கொடுப்பாங்க அதிகமாக. அவங்க வந்து இந்த மாவை வெறுமையாக சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அது ரொம்ப சத்து வேறு. இந்த மாதிரி நீங்கள் ருசியாக அழகாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவங்க உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. கட்டாயமாக இதை செஞ்சு கொடுங்க. இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். அது நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் தான் இந்த மாவை வந்து நம்ம வரிசி எடுத்தோம். அதனால இது உடனே வெந்துடும். வாங்க, கொழுக்கட்டை ரெடி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து ஒரு தட்டில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போது. ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுசாக இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.